நாங்கள் முதுகெலும்பு உள்ளதால் அரசாங்கத்துடன் இணையவில்லை. முதுகெலும்பு இருந்தால் நீங்கள் அமைச்சு பதவி கேளுங்கள். செல்வம் அடைக்கலநாதன் பகிரங்கமாக கோரிக்கை. நான் கேட்கிறேன், உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் பாராளுமன்றத்திலே உங்களது ஜனாதிபதியிடம் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே ஒரு பிரதி அமைச்சரை எங்களுக்கு தாருங்கள், மாறாக உப்பாளிக்கு வழங்காதீர்கள் என கோரிக்கை வையுங்கள், பார்க்கலாம் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த வன்னி மண்ணிலே விலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வன்னி மண்ணிலே எத்தனையோ உயிர்கள் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. எங்கேயோ தென்னிலங்கையில இருந்து கண்டு ஜனாதிபதியின் உரையை விமல் ரத்நாயக்க அவர்கள் தமிழ் தலைவர் பேசக்கூடாது, அருகதை இல்லை என்று சொல்வதற்கு அவருக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது நான் கேட்கின்றேன். அவருக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? வடக்கிலே நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றுவிட்டால் நீங்கள் எதுவும் பேச முடியுமா? ஜனாதிபதி அவர்கள் இந்த உரைகளிலே சபைகளை பிடிப்பதற்கான சூழல்களை உருவாக்குகிற கதைகளை சொல்லுகின்ற போது அதை விமர்சிக்கின்ற அந்த தமிழ் தலைவர்களை வாய் மூட வேண்டும் என்று சொல்லுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது? அவை உங்களுடைய சிந்தனை ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கிலே எங்களுடைய அவருடைய ஆரம்ப தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இந்த இலங்கை அனைவருக்கும் சொந்தம் என்று சொல்லுகின்ற, எல்லாரும் இலங்கையர் என்று சொல்லுகின்ற சிந்தனை தான் அவருடைய சிந்தனையாக இருக்கும். அப்படி இருக்கின்ற அந்த சிந்தனை தமிழர்கள் எதற்காக போராடினார்கள்? காணி உறுதி வேண்டும் என்று போனார்கள். இல்லை, எங்களுடைய நாங்கள் வளமாக வாழணும் என்று போராடினார்கள். எங்களுடைய உரிமை, எங்களுடைய மண், எங்களுடைய தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றுதான் போராடி அப்படி போராடிய அந்த தமிழ் சமூகத்தை பார்த்து நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? உங்களுக்கு அந்த நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் தமிழ் தரப்பிலே கிடைத்து விட்ட பிறகு தமிழர்கள் எல்லாம், தமிழ் தலைவர்கள் எல்லாம் யோக்கியதை அற்றவர்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்.
எங்களுடைய வன்னி பிரதேசம் எத்தனையோ சிங்கள ஆட்சியாளர்களை ஆட வைத்தது, மறந்துவிட வேண்டாம். அந்த வழிவந்த தமிழர்கள், அந்த வழிவந்த உணர்வாளர்கள், அந்த வழிவந்த எங்களுடைய தேசியத்தை நேசிக்கின்ற அத்தனை தமிழர்களும் ஒன்றிணைந்து உங்களுக்கு சவாலாக மாறுவார்கள் என்று நான் எச்சரிக்கிறேன். ஆகவே இப்பொழுதே ஆரம்பித்து விட்டார்கள். தமிழர்கள் பேசுவதற்கு அருகதை இல்லை. எந்த எந்த அளவுக்கு ஆணவம் பாருங்கள், எந்த அளவுக்கு ஆணவம் பாருங்கள். ஆகவே இந்த பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபையை நாங்கள் கைப்பற்றி ஆக வேண்டும். நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த தேர்தல் முறையானது பெரும்பான்மை ஆட்சியை பிடிக்கின்ற வல்லமை எந்த கட்சிக்கும் வராது. ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இருக்கும் என்ன எப்படி என்றால் நிர்ணயிக்கின்ற சக்தியாக அது இருக்கும். அது கூடுதலான ஆசனங்களை பெற்று ஆட்சி அமைப்பதிலே யாரை நாங்கள் பேச முடியும், யாரை யாரோடு பேச முடியும் என்று முடிவெடுக்கின்ற சக்தியாக நாங்கள் மாறுவோம். நாம் எல்லாரும் மாறுவோம். அப்படி மாறுகின்ற போது நிச்சயமாக ஜேவிபியோடோ அல்லது சிங்கள தேசியத்தோடோ இணைந்திருக்கின்ற எந்த கட்சியோடையும் எங்களுடைய உறவும் எங்களுடைய எந்த தொடர்புகளையும் நாங்கள் வைத்திருக்க போவதில்லை. நாங்கள் தேவைப்பட்டால் தமிழரசு கட்சியோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த நிலைமையை உண்டு பண்ணுவோம். கயந்திருமார் பொன்னம்பலோடு பொன்னம்பலத்தோடு இணைந்து நாங்கள் செயல்படக்கூடிய அந்த வல்லமையை நாங்கள் உண்டு பண்ணுவோம். ஏனென்றால் நாங்கள் ஒற்றுமையை நேசிக்கின்றவர்கள். இந்த சங்கை சின்னம் ஜனாதிபதி தேர்தலிலே பொது சின்னமாக மாற்றப்படுகின்ற போது, அரியநேந்திரன் அவர்கள் போட்டியிடுகின்ற போது எந்த கட்சியும் இந்த சங்கை சின்னத்தை ஆதரித்து இந்த தென்னிலங்கை ஜனாதிபதியை எதிர்த்த யாருமே இருக்கவில்லை. இந்த ஜனநாயக தேசிய கூட்டமைப்பிலே இருக்கின்ற கட்சிகள் மட்டும்தான் இந்த ஜனாதிபதி தேர்தலை ஆதரித்தவர்கள் என்பதை இங்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் எங்களுடைய கருத்துரை என்பது, பரப்புரை என்பது கிராமப்புறங்களுக்கு செல்லவில்லை. சென்றிருந்தால் நிச்சயமாக நாமலை தள்ளிவிட்டு மூன்றாவது இடத்திற்கு நாங்கள் போயிருக்க முடியும். நாங்கள் எந்த பெரும்பான்மை தலைவர்களை ஆதரிக்கவில்லை இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு. ஆனால் பெரும்பான்மை கட்சி தலைவர்களை ஆதரித்தவர்கள் இருக்கிறார்கள். மக்களை வாக்களிக்க வேண்டாம், அமைதிகாரங்கள் என்று சொன்னவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் எதிர்த்து நாங்கள் இந்த பொது சின்னத்திலே, தங்கை சின்னத்திலே ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதற்கான ஆதரவை நாங்கள் தான் வடக்கு கிழக்கிலே கொண்டு சென்றவர்கள் என்பதை பெருமையோடு நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.
ஆகவே நாங்கள் இந்த ஒற்றுமையை கருதி எங்களுடைய இந்த ஆட்சி அமைக்கின்ற விதம் தமிழ் தரப்போடு தான் இருக்குமே ஒழிய ஒரு அற்ப சொற்ப ஆட்சியை அமைப்பதற்காக கண்டவர்களுடைய காலிலும் விழக்கூடிய தயாராக நாங்கள் இல்லை என்பதை இங்கு உறுதிப்பட சொல்லிக்கொள்ள வேண்டும். அடுத்த மாகாண சபை, நான் இப்பொழுது சொல்லுகிறேன், அடுத்த மாகாண சபை எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்படும் என்பதை, அதற்கு தமிழ் தேசிய ஜனநாயக கட்சி அனைத்து முயற்சிகளையும் எட்டும் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். எங்களுடைய மக்கள் அதைத்தான் நேசிக்கிறார்கள், அதைத்தான் விரும்புகிறார்கள், அதைத்தான் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஒத்துழைப்பை தர மறுக்கின்ற எங்களுடைய தமிழ் கட்சிகள் மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. மாற்றம் வேண்டும் என்று சிங்கள தலைவர்கள் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அதே சிந்தனை ஒற்றுமை இல்லாத தமிழ் தமிழ் கட்சிகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்று அந்த ரீதியிலே எங்களுடைய மக்கள் மாற்றி வாக்களித்திருக்கிறார்கள். நாங்கள் ஒற்றுமையாக வந்தோம் என்றால் அவர்கள் நிச்சயமாக எங்களோடு நிற்பார்கள். அதற்கான அவருடைய கோபத்தை தணிப்பதற்கும் அவருடைய ஆசை அவருடைய வேண்டுகோளை நிறைவேற்றுவதற்கும் நாங்கள் ஓர் அணியிலே செயல்படக்கூடிய வெறும் தேர்தல் களங்களிலே நிற்கின்ற ஒற்றுமையாக இல்லாது எங்களுடைய நிலத்தையும் எங்களுடைய மக்களையும் எங்களுடைய எங்களுடைய வாழ்க்கையையும் நாங்கள் ஒரு சுதந்திரமாக செயல்படக்கூடிய வகையிலே இந்த ஒற்றுமை என்பது வருகின்ற போது மக்கள் நிச்சயமாக எங்களோடு இணைந்து செயல்படுவார்கள் என்பதை நான் உறுதிப்பட சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதை நாங்கள் உணர்ந்தவர். ஆகவே இன்றைக்கு இந்த ஜேவிபியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை பார்த்து கூக்குரல் போடுகிறார்கள். என்ன செய்தார்கள்? என்ன இவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நான் கேட்கிற முதுகெலும்பு இருந்தால் உபாலியை மாற்றுங்க, என்ன போறேன்னு கேளுங்க. ஒரு பிரதி அமைச்சரை எனக்கு தாருங்கள். இங்கே இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம், எங்களை எங்களுக்கு தாருங்கள், உபாலிக்கு கொடுக்காதீர்கள் என்று முதுகெலும்பு இருந்தால் நீங்க பாராளுமன்றத்திலும் கூடிய ஜனாதிபதியிடம் கோரிக்கை வைக்கும் வை வையுங்கள் பார்க்கலாம். நாங்கள் அதை விரும்புகின்றோம். தமிழ் தல தமிழிலே தமிழிலே தெரிவு செய்ய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சு பதவியை பெற்று இங்கே சிங்களவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காத வகையிலே அது அமைகின்ற வாய்ப்பை பெறுகின்ற சூழலை உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தா சொல்லுங்க. எங்களையும் நீங்க அடிக்கணும்.
நாங்கள் முதுகெலும்பு இருக்கிறவர்களாக இருக்கிறபடியால் அந்த அரசாங்கத்தோடு இணைந்து செயற்படவில்லை, எந்த காலத்தில் செய்யலை. அதனால் எங்களுடைய மக்கள் ரோட்டு இல்லாமல், லைட் இல்லாமல், எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்துக்கு வாழ் பிடிக்கின்ற, நாடாளுமன்றம் வென்று அமைச்சு பதவிகளை எடுக்கின்ற முஸ்லிம் சகோதரர்களுடைய அமைச்சர்கள் எல்லாம் தங்களுடைய தேசத்திலே தங்களுடைய பிரதேசங்களிலே வளமான அந்த கிராமங்களை உருவாக்கி இன்றைக்கும் நாங்கள் ரோட்டில்லாதவர்களாக இருக்கின்ற அந்த சூழல் எப்படி உருவாகினது என்றால் கொள்கை ரீதியாக நாங்கள் செய்யப்பட்டது. ஆகவே எங்களுக்கு அபிவிருத்தி என்பது நிச்சயமாக வேண்டும். அந்த அபிவிருத்தியை கொண்டு செல்வதற்கான அடித்தளம் என்பது ஒரு ஒரு இந்த பிரதேச சபை, நகர சபைகள் ஒரு குட்டி அரசாங்கம். இதற்கு பல அதிகாரங்கள் கூடுதலாக இருக்கிறது. ஆகவே வெறும் லைட்டை போடுவது மட்டும் அதிகாரங்கள் நினைக்காது. இந்த கிராமத்தை முன்னேற்றுவதற்கான அனைத்து விடயங்களும் இந்த அரசாங்கம் தான் காசு தரணும் என்று இல்லை. நாங்கள் வடிவான திட்டங்களை உருவாக்க முடியும் என்றால் எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகளுடைய பணத்தை நாங்கள் இங்கே எடுத்து எங்களுடைய இந்த பிரதேச சபை, மாநகர சபைகளை நாங்கள் நல்ல முறையிலே கொண்டு செல்வதற்கான இந்த தொழில் சின்ன சிறு சிறு கைத்தொழில்களை நாங்கள் போடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்று நான் சொல்கிறேன். ஆகவே இவருடைய பிச்சை காசு எங்களுக்கு வேண்டாம். இவர்கள் காசு தந்தான தலாட்டுகள், நாங்கள் அதை பெற முடியும். சரியாக திட்டங்களோடு செயல்படுவோமாக. எங்களுடைய வெளிநாட்டு உறவுகளிடம் எங்களுடைய திட்டங்களை கிராமப்புறங்களிலே ஒரு தொழில் வாய்ப்பை உருவாவதற்கான திட்டங்களை நாங்கள் போட்டு வகுத்து இந்த பிரதேச சபை, நகர சபை செயல்படுமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் எங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருப்பார்கள். காரணம் என்னவென்றால் இந்த பிரதேச சபை, நகர சபைகளை தமிழன் ஆள வேண்டும். அதைத்தான் புலம்பெயர்ந்த தமிழர்களும் விரும்புவார்கள். ஆகவே தமிழன் ஆண்ட இந்த பிரதேச சபை மாநகர சபைகளிலே நாங்கள் தமிழர்களாக ஆண்டிருக்கிறோம். ஆகவே சிறு தொழில்களை செய்வதற்கு எங்களுக்கு வாய்ப்புகளை தர வேண்டும் என்று கேட்கின்ற அந்த நிலைமை உருவாக்கப்படுகின்ற போது இந்த பிச்சை காசு எங்களுக்கு அதை உருவாக்க முடியும் எங்களால். இது ஒரு பேச்சுக்காக சொல்ல, உங்களை உணர்ச்சி வசப்படணும் என்றுக்காக சொல்லல. சபைகள் கைப்பற்றப்படுகின்ற போது நாம் எல்லாரும் திட்டங்களை வகிக்க வேண்டும், திட்டங்களை வகிக்க வேண்டும். அப்படி திட்டங்களை வகிக்கின்ற திறமையானவர்கள் நீங்கள் இதில் போட்டியிடுகிறீர்கள். நீங்கள் யாரையும் திட்டி தீர்க்க வேண்டாம். இந்த ஜேவிபியினுடைய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை சொல்லுங்கள் மக்களுக்கு. ஏனே தமிழ் கட்சியிலே போட்டியிடுகின்றவர்களை விமர்சிக்காதீர்கள். அவர்களுடைய வீட்டுக்கு சென்று ஒரு வாக்கு கேளுங்கள்.
ஒரு வாக்கை கேளுங்கள், எனக்கு ஒரு வாக்கை தாருங்கள். தமிழ் கட்சிகளில் போட்டியிடுபவர்களிடம் நீங்கள் கேளுங்கள், யாரையும் விமர்சிக்காதீர்கள். ஏனென்றால் அதிலே வந்து அண்ணன் போட்டியிடுவார், மச்சால் போட்டியிடுவார், சகோதரி போட்டியிடும், அம்மா போட்டியிடுவாங்க, தங்கச்சி போட்டியிடுவாங்க. அப்படி நாங்கள் முரண்படான கருத்துக்களை சொல்லிவிட்டு நாளைக்கு இந்த தேர்தல் முடிந்த பிறகு எங்களுடைய உறவுகள் பேணப்பட வேண்டும். ஆகவே நாங்கள் இந்த விடயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் சென்று வாக்கு கேளுங்கள். உங்களுடைய வட்டாரம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற தேர்தல் போல எல்லா இடத்திலும் ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்கின்ற இடமாகத்தான் இருக்கும். ஆகக்கூடுதல் முன்னூறு குடும்பங்கள் இருக்கின்ற வட்டாரமாக இருக்கும். ஆலையில போங்க, பின்னையில போங்க, இருந்த கதை உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை கேளுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்று கேட்டு எழுதுங்கள். அதை சபைகளிலே கொண்டு வந்து நீங்கள் தெரிவு செய்யப்படுகின்ற போது நிச்சயமாக நான் செய்து தருவேன் என்ற உத்தரவாதத்தை நீங்கள் கொடுங்கள். உங்களுடைய பேஸ்புக்கிலே நல்ல விஷயங்கள் அவர்கள் சொல்லுகின்ற போது அதை நீங்கள் போடுங்கள். ஆகவே நாங்கள் நிச்சயமாக இந்த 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 சபைகளை கைப்பற்றக்கூடிய, நிர்ணயம் செய்யக்கூடிய, யாரை இதிலே சேர்த்து ஆட்சி அமைக்கக்கூடியலாம் என்று சொல்லுகின்ற வாய்ப்பை பெறுகின்ற சந்தர்ப்பம் எங்களுடைய இந்த சங்கு சின்னத்திற்கு தான் இருக்கிறது என்பதை நீங்கள் சொல்லுங்கள். ஆகவே இந்த வெறும் நாங்கள் மக்களிடம் காலையில பின்னிடம் சென்று சலிக்காம அவர்கள் என்ன வர்றான்னு சொல்லாங்க, சலிக்காத அளவுக்கு போவாங்க. சலிக்கிற அளவுக்கு ஒரு முறை உங்களுடைய முகங்கள் பதியப்படுவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். முதல் முதல் நீங்கள் வீடுகளுக்கு ஒரு வீட்டுக்கு போனால் முதல் முதல் போன மாதிரி இருக்கும். அஞ்சாவது அஞ்சு அஞ்சாவது ஆளாக நீங்கள் போவீங்கன்னா அந்த அவங்க சொல்லுவாங்க, சிரிச்சுட்டு சொல்லுவாங்க, உனக்கு தான் போடுவோம்னு சொல்லுவாங்க. ஆனால் மனதில் முடிவெடுத்திருப்பாங்க. ஆகவே இந்த குட்டி அரசாங்கத்தை நடைமுறை நடத்துவதற்கான திறமை, ஆற்றல் எல்லாரும் எங்களுடைய வேட்பாளர்களுக்கு இருக்கு, துணை வேட்பாளர்களுக்கு இருக்கிறது. அந்த சந்தர்ப்பம் எல்லாருக்கும் கொடுக்கப்படும். ஆகவே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு ஒரு கொஞ்ச நாள் தான் இதுக்கு பாடுபடுவோமாக இருந்தால் நாங்கள் நிர்ணயிக்கின்ற சக்தியாக, இந்த ஜேவிபியை ஓரங்கட்டுகின்ற சக்தியாக நாங்கள் மாறக்கூடிய வாய்ப்பு. இன்றைக்கு உப்போட விலை என்ன? அம்மா அக்காமா சொல்லுங்க. முந்நூறு ரூபா.
தேங்காயிர விலை என்ன? உங்களோட சின்ன வயசுல இந்த விலை வந்திருக்கு. அரிசியிற விலை. இங்கே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லுகிறார், நாயை சோறை சாப்பிடுவதால் அரிசியின் விலை ஏறி இருக்கிறது. நாய் கூடுதலாக வீட்டில் நாய் வளர்க்காதீங்க, வளர்த்தா அது கூட சாப்பிடும், அரிசியை சோத்தை சாப்பிடும், அதனால தான் அரிசி விலை ஏறி இருக்கிறது. ஜனாதிபதி சொல்லுகிறார், கோழி வளர்க்காதீங்க, கோழி வளர்த்தா கூடுதலான கோழி அரிசியை சாப்பிடுது, கோழி வளர்க்காதீங்க, அதனால அரிசி விலை ஏறி. கொஞ்ச நாளை குரங்கை சாட்டினார். மின்சாரத்தில் குரங்கு விழுந்து மின்சாரம் தடைப்பட்டது என்று சொல்வார். ஆறு மாசத்துல அவருடைய செயற்பாடுகள் சரியாக இல்லை, அவருடைய செயற்பாடுகள் சரியாக இல்லை. ஆகவே இந்த வன்னி மண்ணிலே நாங்கள் இந்த அரசாங்கத்தை நடத்துவோம், இந்த குட்டி அரசாங்கத்தை நடத்துகின்ற நடத்தி காட்டுவோம். இவர்கள் உங்களால் ஆறு மாசத்திலே செய்ய முடியாத விஷயத்தை நாங்கள் எங்களுடைய இந்த குட்டி அரசாங்கத்தின் ஊடாக எங்களுக்கு, எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய கிராமத்திற்கு நிறைய விஷயங்களை நாங்கள் செய்ய போகிறோம் என்பதை சாதிப்போம். இந்த கர்ம கர்ம வினை என்று சொல்வார்கள் அல்ல, அதாவது அநியாயம் செய்தவர்களை கர்ம வினை சூழும் என்பார்கள். அது இன்றைக்கு நடந்தது. எங்களுடைய போராட்டத்தை மழுக்க நினைத்தவர்கள் சிங்கள அரசாங்கத்தோடு, சிங்கள பேரினவாத இராணுவத்தோடு சேர்ந்து செயற்பட்டவர்கள் அதே சிங்கள அரசாங்கத்தால் பழிவாங்கப்படுகின்ற கர்ம வினை பழி இன்றைக்கு சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே யாருமே தப்பிவிட முடியாது. எங்களுடைய இனம் சார்ந்த, அது அனுராவாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், உங்களுடைய இனத்துக்கு எதிராக செயற்படுகின்றவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு விலையிலே, ஏதோ ஒரு விதத்திலே தண்டிப்படுகின்ற வாய்ப்பு ஏற்படும் என்பதை நான் இங்கு குறிப்பிடுகிறேன். இன்றைக்கு ரணிலுக்கும் அந்த நிலைமை வந்திருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச குடும்பம், கோட்டபாயா அந்த அந்த குடும்பங்கள் இன்றைக்கு அட்ரஸ் இல்லாமல் போயிருக்கிறார். எங்களுடைய மக்களுடைய அவல அந்த அவலம், அந்த துன்பங்கள் அவர்களை இன்றைக்கு சுற்றி சூழ்ந்திருக்கிறது. அதுதான் கர்ம வினை பணி என்று சொல்வார். ஆகவே நிச்சயமாக நாங்கள் நல்லதை செய்கின்ற இனமாக இருக்கிறோம். இந்த நாட்டிலே வாழுகின்ற உரித்துள்ள அத்தனை விடயங்களிலும் இந்த நாட்டிலே வாழுகின்ற உரித்துடையவர்களாக இருக்கின்ற தமிழினம் இந்த புதிய ஆட்சியை நாங்கள் கைப்பற்றி எங்களால் முடியும் என்பதை சாதிப்போம். இவர்களுக்கு நல்ல பாட்டை பாடத்தை போற்றுவோம்.
விமல் ரத்நாயக்கா சொல்வது போல இந்த தமிழர்களுக்கு கதைப்பதற்கு அருகதை இல்லை என்று சொல்லுகின்ற அந்த யோக்கியமற்ற விமல் ரத்நாயக்காவுக்கு சொல்லுகிறேன், எங்களை பார்த்து ஊளையிட வேண்டாம். நாங்கள் புலிகள், நாங்கள் எத்தனையோ பேரை பார்த்து கற்பித்திருக்கிறோம். ஆகவே இந்த ஊழல் எல்லாம் எங்களுக்கு ஊழலிடு ஊழையிடுவதெல்லாம் எங்களுக்கு பொருத்தமாக இருக்காது என்பதை சொல்லி இந்த ஆட்சியை நாங்கள் கைப்பற்றுகின்றவர்களாக மாற வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.